சுதர்சன எந்திரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருந்தேன். அதை பத்தி தான் இப்ப சொல்ல போறோம். முதல் விஷயமாக ஆறு எட்டு பன்னிரெண்டு சந்திரனுக்கு குரு மறைஞ்சிருந்த சகட யோகத்தை சரி பண்றதுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரம் தான் இந்த எந்திரம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால அந்த சகட யோகம் பெருமாள் பாதத்துல வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி, அதாவது இந்த எந்திரத்துக்கு ஹோமம் பண்றது, ஹோமம் பண்ணி ப- பண்ணதுக்கு அந்த ரக்ஷையை வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தீர்த்தம் விடுறது. ஹோமம் பண்ண தீர்த்தம் இருக்குல்ல, பெருமாளவே ஆவாகனம் பண்ணி தீர்த்தம் விட்டு இந்த எந்திரத்துக்கு பெருமாளை ஆவாகனம் பண்ணி கொண்டுறது. இது எல்லாமே செய்ததுக்கு பிறகு நாற்பத்தெட்டு நாள் பெருமாள் திருவடியிலே வச்சு திருவடியிலே வச்சு கொடுப்போம். சரிங்களா? நாங்க பண்ணி வச்சிருக்கோம். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி வச்சிருக்கோம். தனிப்பட்ட முறையில எங்களுக்காக உங்க ஒவ்வொருத்தருக்காக தனிப்பட்ட முறையில உங்க பேர் நட்சத்திரம் சொல்லி நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி கொடுப்போம். நீங்க சொன்ன டேட்ல இருந்து அன்னையில இருந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி கொடுப்போம். சரிங்களா? எப்படி வேணா வாங்கிக்கலாம். ரெடிமேடா ஏற்கனவே செஞ்சு நான் பெருமாளை ஆவாகனம் பண்ணி பெருமாளை நட்சத்திரம் சொல்லி பெருமாளுக்கே ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம். இது பெருமாளே நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி அர்த்தம். அப்பதான் சகட யோகம் போகும். எப்படினாலும் சகட யோகம் போறதுக்கு தான் இதுக்கு வழி. சரிங்களா? இந்த சின்ன எந்திரமும் ப- பர்ஸ்ல வச்சுக்கிற மாதிரியும் பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரியும் வச்சிருக்கோம். இதுவும் எந்த இடத்துல போனாலும் நம்மளுக்கு தோல்வி அடையாம காப்பாத்தும். எடுத்த காரியம் தொட்ட காரியம் சரி பண்ணும். சரிங்களா? இது இதன் அடிப்படையில் இதுவும் சுதர்சன எந்திரம் தான். இதுவும் சின்னதா இருக்கு. இது ஒரு பாக்ஸ்ல வச்சு தருவோம். எப்படி பாக்ஸ்னா அது மரம் பாக்ஸ்ல வச்சு பாதுகாப்பா தருவோம். அதை வீட்டுல வச்சுக்கிட்ட போது பெருமாள் வீட்டுல வந்த மாதிரி இருக்கும். சகல யோகம் வேலை செய்யாம வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். தேவையானவங்க கேளுங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்க அட்ரஸ் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க. நாங்கள் பெருமாள் அனுகிரகத்தால பெருமாள் திருவடியில வச்ச எந்திரங்கள் கண்டிப்பா தருகிறோம். நல்லது நடக்கட்டும். நாராயண கோவிந்தா.